தேர்தலை கருத்தில் கொண்டே வேளாண் நிதிநிலை அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளதாக GK மணி விமர்சித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வேளாண் நிதிநிலை குறித்து பா.ம.க. சட்டப்பேரவை குழு தலைவர் GK மணி செய்தியாளர்களிடம் பேசினார். விவசாயிகள் மீது கொண்டுள்ள அக்கறை காரணமாக ஒவ்வொரு ஆண்டும் பா.ம.க. சார்பில் வேளாண் நிழல் நிதிநிலை அறிக்கை வெளியிடப்பட்டு வருவதை சுட்டிக்காட்டினார். 1,51,000 விவசாயிகளுக்கு மின் இணைப்பு, உழவர் சந்தை விளைபொருள் விற்பனை மேம்பாடு உள்ளிட்ட அறிவிப்புகளுக்கு அவர் வரவேற்பு தெரிவித்தார். அதே நேரத்தில் பாசன திட்டங்கள் குறித்து அறிவிப்புகள் இல்லாததும், பயிர் சேதங்களுக்கு இழப்பீடு வழங்குவது குறித்த அறிவிப்பு இல்லாததும் ஏமாற்றம் அளிப்பதாக கூறினார். அரசியல் கண்ணோட்டத்துடன் தேர்தலை கருத்தில் கொண்டே வேளாண் நிதிநிலை அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளதாக அவர் விமர்சித்தார்.
மக்கள் தொகை பெருகி வருகிறது, விளைநிலங்களின் பரப்பு சுருங்கி வருகிறது, உணவு உற்பத்தி குறைந்து வருகிறது. இதை ஈடு செய்யணும்னு சொன்னா மாநில அரசு வேளாண்மைக்கு அதிக முக்கியத்துவம் வழங்க வேண்டும். அது எந்த நெல், கரும்பு, வாழையா எதுவா இருந்தாலும் கூட உற்பத்திக்கு கட்டுப்படியான விலை இருக்கணும். இந்த வேளாண் நிதிநிலை அறிக்கை பார்க்கும் பொழுது வேளாண்மைக்கான நிதிநிலை அறிக்கை என்பதோடு வேளாண் வளர்ச்சியை உள்ளடக்கியது என்பதோடு அடுத்த தேர்தலை அரசியலை மையமாக வைத்து தயாரிக்கப்பட்ட நிதிநிலை அறிக்கையை நாங்கள் பார்க்கிறோம். அதே நேரத்தில் இதில் சொல்லப்பட்டிருப்பதை விட இன்னும் அதிகமாக தேவை. நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி இறுதியாக வலியுறுத்துறது, விவசாயிகள் வாழணும், விவசாயி செழிக்கணும்னா பயிர்க்கடன்களை தள்ளுபடி பண்ணணும். விவசாயிகள் பெற்ற பயிர்க்கடனை தள்ளுபடி செய்யணும், தேவையான அளவுக்கு கடன் வழங்கணும். கால்நடை மீன் வளர்ப்பு உற்பத்தியை பெருக்குவதற்கு 50 விழுக்காடு மானியம்.
விவசாயிகள் உற்பத்தி செய்யும் விளை பொருட்களுக்கு 50 விழுக்காடு லாபம் கிடைக்கும் வகையில் வேளாண் தொழிலுக்கு முக்கியத்துவம் வழங்க வேண்டும் எனவும் GK மணி வலியுறுத்தினார். இதேபோல் பால் உற்பத்தி பெருக்கத்துக்கு அரசு ஊக்கமளிக்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார்.